வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி Trump அவர்கள் வந்து புதிய சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வந்திருக்கிறார். அந்த மசோதா வெகு விரைவில் சட்டமாக மாற்றப்படும் அப்படின்னு உறுதியளிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட எண்பதுக்கும் அதிகமான அந்த நாட்டினுடைய செனட்டர்கள் வந்து இந்த சட்டத்துக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்திருக்கிறாங்க. மெஜாரிட்டியான செனட்டர்கள் வந்து இதுக்கு அப்ரூவல் கொடுத்தா கண்டிப்பாக இந்த சட்டம் நடைமுறைக்கு வரும். இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்தால் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதியாகக்கூடிய பொருட்களுக்கு ஐநூறு சதவீதம் வரை வரி விதிக்கப்படும். ஏதோ அஞ்சு சதவீதம், பத்து சதவீதம், இருபத்தாறு சதவீதம், முப்பது சதவீதம், நூறு சதவீதம் எல்லாம் பேசிட்டு இருந்தாரு Trump. இப்ப ஐநூறு சதவீதம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் சொல்லும் போது வெளிப்படையாக என்ன சொல்றாரு அப்படின்னா, the Russian Sanction Act two thousand twenty five, அதாவது ரஷ்யா தடை சட்ட மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ரஷ்யாவுக்கு ஒரு தடையை கொண்டு வர்றாரு. நமக்கு உடனே ஒரு கேள்வி வரும், ரஷ்யாவுக்கு ஒரு தடையை கொண்டு வரதுக்கு சட்டம் போட்டா இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி ஆகிற பொருளுக்கு எதுக்கே ஐநூறு பர்சன்டேஜ் வரி அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? அந்த கேள்வி கண்டிப்பா வரும். ஏன்னா அந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய நுட்பமே என்ன அப்படின்னா, யார் யாரெல்லாம் ரஷ்யா கிட்ட இருந்து பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸை விலைக்கு வாங்குறீங்களோ அந்த நாடுகள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களின் மீது ஐநூறு சதவீதம் வரி விதிப்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதான் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்டே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மேக்கு பிறகு உலகத்தில் ரஷ்யாவிடமிருந்து ஆயில், அதாவது பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸை, குரூட் ஆயில் அதிகமா இறக்குமதி பண்ணக்கூடிய ரெண்டு முக்கியமான நாடுகள், ஒன்னு சைனா, இன்னொன்னு இந்தியா. கிட்டத்தட்ட ரஷ்யாவில தயாரிக்கப்படக்கூடிய மொத்த பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ்ல எழுபது சதவீதம் கச்சா எண்ணெய் எழுபது சதவீதம் யார் இறக்குமதி பண்றாங்கன்னா இந்த ரெண்டு நாடு மட்டும்தான் பண்றாங்க. இன்னும் ரொம்ப துல்லியமா சொல்ல போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் அஞ்சாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் இந்த இடைப்பட்ட கேப் இருக்கு பாத்தீங்களா, இதுல ரஷ்யாவிலிருந்து அந்த நாடு ஏற்றுமதி செய்த மொத்த குரூட் ஆயில்ல நாற்பத்தி ஏழு சதவீதம் சைனாவுக்கும் முப்பத்தெட்டு சதவீதம் இந்தியாவுக்கும் வந்திருக்கு. அது ஏன் ரெண்டாயிரத்தி ரெண்டு மே அப்படின்னு பாக்குறீங்களா? அதாவது ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்குமான யுத்தம் துவங்கிய பிறகு வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ், குறிப்பாக அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யாவின் மீது சாங்ஷன்ஸ் கொண்டு வராங்க, சில பொருளாதார தடைகளை கொண்டு வராங்க. அந்த பொருளாதார தடைகளின் அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா ரஷ்யாவினுடைய பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸை வந்து மற்ற நாடுகள் வாங்குறதை தவிர்த்தாங்க. அந்த சூழ்நிலையில இந்தியா என்ன பண்ணுச்சு அப்படின்னா, ரொம்ப சீப்பான விலையில ரஷ்யா குரூட் ஆயில் தர்றேன்னு சொன்ன உடனே எக்கச்சக்கமான குரூட் ஆயில வாங்கி குவிச்சிருக்கிறாங்க இந்தியா. இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கார்பரேட் நிறுவனங்கள், அது பப்ளிக் செக்டர் யூனிட்டா இருந்தாலும் சரி, ரிலையன்ஸ் மாதிரியான தனியார் பெட்ரோலியம் நிறுவனங்களா இருந்தாலும் சரி, குரூட் ஆயில வாங்கி ரீஃபைன் பண்ணி பெட்ரோலை வந்து இந்தியா மக்களுக்கு வந்து வித்துட்டு இருக்காங்க. இதுல நமக்கு வரக்கூடிய இயல்பான ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து குரூட் ஆயில் ரொம்ப சீப்பான ரேட்டு கிடைக்குது, ஆனா ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து இந்தியாவில பெட்ரோல் ரேட் அதிகமாயிட்டே போகுது அப்படிங்கறதான் ஒரு வியப்பான ஒரு விஷயமா இருக்கு. மூலப்பொருள்கள், அதாவது பெட்ரோலினுடைய மூலப்பொருள் குரூட் ஆயில், குரூட் ஆயிலே விலை கம்மியா கிடைக்கும் போது ஏன்பா பெட்ரோல் அதிகமா விற்கிறீங்க அப்படிங்கறதா நம்மளுடைய எல்லாத்துடைய கருத்தும். அந்த கருத்துக்கு ஒருபோதும் பாஜக தரப்புல இருந்து மோடி தரப்புல இருந்து வாயை திறக்க மாட்டாங்க. ஆனா இந்த சர்வதேச இஷ்யூல என்ன அப்படின்னா, இப்படி ரஷ்யாவிலிருந்து எக்கச்சக்கமான குரூட் ஆயில்களை வாங்கி குவித்து அதை ரீஃபைன் பண்ணி இந்தியாவுக்கு மட்டும் பயன்படுத்தல, அவங்க வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செஞ்சும் பயங்கரமா லாபம் பார்த்திருக்கிறாங்க இந்த கார்பரேட் நிறுவனங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல போன மாசம் மட்டும் பாத்தீங்க அப்படின்னா பத்தொன்பது புள்ளி ஆறு லட்சம் பேரல் இந்தியா கச்சா எண்ணெயை ரஷ்யாவிடமிருந்து வாங்கியிருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு நாளைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பெட்ரோலிய நிறுவனங்கள் கிட்டத்தட்ட இருபதுல இருந்து இருபத்தி ரெண்டு லட்சம் பேரல் கச்சா எண்ணெயை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த கச்சா எண்ணெயை பயன்படுத்தி அவங்க பெட்ரோலா மாத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்தியாவில ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குறிப்பாக உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் வார் துவங்கினதுக்கு பிறகு இந்த பெட்ரோலிய நிறுவனங்கள் மிகப்பெரிய லாபம் அடைகிறாங்க. ஏன்னா சீப்பான விலையில குரூட் ஆயில வாங்கி அதை பெட்ரோலா மாத்தி நமக்கு விலை குறைச்சு தரல, நமக்கு அதே ரேட்ல தர்றாங்க, அதை விட அதிகமான ரேட்ல தந்துட்டு வெளிநாடுகளுக்கு இந்த பெட்ரோலை வந்து ஏற்றுமதி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ சாங்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கு அமெரிக்கா. அமெரிக்காவினுடைய அரசாங்கம் என்ன பண்ணிருக்கு அப்படின்னா, த ரஷ்யன் சாங்ஷன் ஆக்ட், அதாவது ரஷ்யாவுக்கான தடை சட்டத்தில் யார் யாரெல்லாம் ரஷ்யாவிட்டிருந்து மூலப்பொருட்களை வாங்குறீர்களோ, குறிப்பாக பெட்ரோலிய மூலப்பொருட்களை வாங்குறீங்களோ, அவங்க அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஆகக்கூடிய பொருட்களின் மீது கிட்டத்தட்ட ஐநூறு சதவீதம் வரி போடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்தியா அப்படி கிடையாது. ரஷ்யா கிட்ட இருந்து வெறும் ரெண்டு பர்சன்டேஜ் தான் பாத்தீங்கன்னா பெட்ரோல் ப்ராடக்ட் வாங்கிட்டு இருந்தோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடி. குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா U A E, Saudi Arabia, Iraq, U S இது மாதிரி பல நாடுகள்ட்ட இருந்து வாங்கிட்டு இருந்தோம். குறிப்பா அரபு நாடுகள்ட்ட இருந்து நிறைய நம்ம வாங்கிட்டு இருந்தோம். ஆனா இப்போ கணக்குப்படி பாத்தீங்கன்னா நாற்பது சதவீதம் ரஷ்யாட்ட இருந்தா வருது, ஈராக்ல இருந்து ஒரு இருபது சதவீதம் வருது, சவுதி அரேபியால இருந்து பதினோரு சதவீதம், யுஏஇல இருந்து ஏழு சதவீதம், யூஎஸ்ல இருந்து ஒரு நாலு சதவீதம், மற்ற அரபு நாடுகள்ல இருந்து ஒரு பதினஞ்சு சதவீதம். அப்ப மெஜாரிட்டி ரஷ்யாவுடைய ஆயில நம்பிதான் இப்ப இந்தியா இருக்கு. இந்த சூழ்நிலையில ரஷ்யாவின் மீது கொண்டு வரக்கூடிய இந்த தடை சட்டம் இந்தியாவினுடைய பொருட்களுக்கு, அதாவது நாம ஏற்றுமதி பண்ணக்கூடிய பொருட்களுக்கு ஐநூறு சதவீதம் வரி போட்டால் என்ன ஆகும்? இந்திய ஏற்றுமதியாளர்கள் மிக மோசமாக பாதிக்கப்படுவார்கள். குறிப்பாக எந்தெந்த துறை மிக மோசமாக பாதிக்கப்படும் அப்படின்னா பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். குரூட் ஆயில சீப்பான ரேட்டுக்கு வாங்கி பெட்ரோலா மாத்தி வெளிநாடுகளுக்கு வித்துட்டு இருக்காங்க. Electronic goods, gems and jewellery, pharmaceutical industries, இது மட்டும் இல்லாம இன்ஜினியரிங் கூட்ஸ், டெக்ஸ்டைல்ஸ், குறிப்பா டெக்ஸ்டைல்ஸ். ஏன்னா அதிகப்படியாக ஐரோப்பிய நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும், குறிப்பா அமெரிக்காவுக்கும் நம்ம குறிப்பா தமிழ்நாடு, பாம்பேல இருந்தா டெக்ஸ்டைல்ஸ் அதிகமாக போகுது. அது மட்டும் இல்லாம articles on iron and steel, iron and steel குறித்து ஒரு மிகப்பெரிய விவாதம் அமெரிக்கால நடந்து கொண்டிருக்கிறது. Agricultural products, machinery and equipments, இது மட்டும் இல்லாம பியர்ல்ஸ், ப்ரீஷியஸ் ஸ்டோன்ஸ், மெட்டல்ஸ், இது மாதிரி பல விஷயங்கள். சோ இப்போ இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி ஆகக்கூடிய பொருட்கள், இந்தந்த பொருட்களுக்கெல்லாம் விலை அதிகப்படுத்தப்பட்டு ஐநூறு சதவீதம் வரி போட்டால் அந்த பொருட்களை அமெரிக்காவில் இருக்கக்கூடியவங்க வாங்குறதை நிறுத்துவாங்க. ஏன்னா அந்தந்த நிறுவனங்கள் இந்த மூலப்பொருட்களை இறக்குமதி பண்ண மாட்டாங்க. இதுக்கு ஆல்டர்னேட்டா இந்தியா இல்லாம வேற நாட்டில இருந்து வாங்குறதுக்கு அவங்க முயற்சி பண்ணுவாங்க. அப்ப இந்தியாவினுடைய ஏற்றுமதி மிக மோசமாக சரியறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. இதை எதனோட நம்ம பொருத்தி பார்க்கணும் அப்படின்னா, இந்த ஐநூறு சதவீதம் வரியை Trump சொல்லி இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள திரும்பவும் Trump என்ன சொல்றாரு அப்படின்னா, ரஷ்யா உக்ரைனோடு நிறுத்தக்கூடிய யுத்தத்தை இன்னும் ஐம்பது நாட்களுக்குள் நிறுத்தவில்லை என்றால் ரஷ்யா மீது மிக மோசமான தாக்குதலை நடத்துவதற்கான அனைத்து சோபஸ்டிகேட்டட் வெப்பன்ஸையும் நாங்க உக்ரைனுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி வெளிப்படையா அறிவிச்சிருக்கிறார். ரஷ்யாவும் உக்ரைனுக்கும் இடையில் நடக்கக்கூடிய சண்டை ரஷ்யா தன்னிச்சையாக நிறுத்தவில்லை என்றால் ரொம்ப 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 அட்வான்ஸ்டு ப்ரொக்யூர்டு வெப்பன்ஸை வந்து நாங்க வந்து உக்ரைனுக்கு கொடுப்போம். இந்த யுத்தம் மிக மோசமாக ரஷ்யாவை நோக்கி நகரும். அது மட்டும் இல்லாம நேத்து நேட்டோவினுடைய தலைவர் யுஎஸ் வெள்ளை மாளிகையில Trump சந்திச்சு பேசியிருக்கிறார். அந்த சந்திப்புக்கு பிறகு உக்ரைன் நேட்டோவோடு இணைகிறதுக்கான பேச்சுவார்த்தையும் ஒரு பக்கம் போய் கொண்டிருக்கிறது. அதே சமயத்துல அமெரிக்கா நேட்டோவுக்கு மிகப்பெரிய வெப்பன்ஸ் கொட்டி குவிக்க போறாங்க. நேட்டோ அப்படிங்கிறது வேற ஒன்றும் கிடையாது, ஐரோப்பிய அமெரிக்க நாடுகளுடைய ஒரு கூட்டமைப்பு, ராணுவ கூட்டமைப்பு. யாருக்கு எதிராக அப்படின்னா ரஷ்யாவுக்கு எதிராக. ஏன்னா ரஷ்யா வந்து அந்த காலகட்டத்துல வார்சா பேக்ட் அப்படின்னு சொல்லி யுஎஸ்எஸ்ஆர் இருந்த காலகட்டத்துல அவங்க ஒரு தனி அணி வச்சிருந்தாங்க. அதுக்கு பிறகு யுஎஸ்எஸ்ஆர் உடஞ்சதுக்கு பிறகு எல்லா நாடுகளும் போயிருச்சு. இன்னைக்கு ரஷ்யா மட்டும் ஒரு தனி நாடாக அந்த வார்சா பேக்ட்ங்கிற ஒரு அடையாளத்துல இருக்கிறாங்க. ஆனா நேட்டோ அதே காலகட்டத்துல உருவாக்கப்பட்டது. வார்சா பேக்டுக்கு நேர் எதிராக யுஎஸ்எஸ்ஆர், அதாவது சோவியத் ரஷ்யாவுக்கு நேர் எதிராக உருவாக்கப்பட்ட அந்த நேட்டோ இன்னைக்கு வரைக்கும் நீடிச்சுக்கிட்டு இருக்கு. சோ அதனுடைய பர்பஸ் அதை தாண்டி நின்னுகிட்டு இருக்கு. ஆனா யுஎஸ்எஸ்ஆர் உடஞ்ச உடனே ரஷ்யா வந்து முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா அந்த வார்சா பேக்டை விட்டுட்டு தனித்துவமான ஒரு நாடா நிக்கிறாங்க. ஆனா ரஷ்யாவை நேரடியாக எச்சரிக்கிற மாதிரி இந்த நேட்டோ நாடுகள் வந்து திரும்ப திரும்ப ரஷ்யாவுக்கு அருகில் இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாத்தையும் தன் பக்கம் இழுத்துக்கிட்டு ஒரு ராணுவ செக்க, அதாவது ரஷ்யாவை சுத்தி இருக்கக்கூடிய அண்டை நாடுகள் எல்லாத்தையுமே இடத்துல பாத்தீங்கன்னா அமெரிக்கா அல்ல ஐரோப்பிய நாடுகள் அவங்களுடைய ராணுவ தளங்களை வச்சு நேரடியான, குறிப்பாக மிசைல் வச்சு, லேண்ட் டு லேண்ட் மிசைல் வச்சு நேரடியா தாக்குற மாதிரியான நிறைய ராணுவ அமைப்புகளை வந்து அவங்க தொடர்ச்சியா உருவாக்கிட்டே இருக்காங்க. இது அந்த நாட்டினுடைய சாவரன்டி, அதாவது இறையாண்மைக்கு நேரடியாக எதிராக இருக்கிறதுனாலதான் வெளிப்படையா நேட்டோல இருந்து அந்த நாடுகள்லாம் சேரக்கூடாது அப்படின்னு சொல்லி உக்ரைன் மீது வந்து ரஷ்யா போர் தொடுத்திருக்கிறாங்க. இந்த போரை ரஷ்யா நிறுத்தவில்லை என்றால் அமெரிக்கா நேரடியா இன்னும் அதிகமான வெப்பன்ஸை வந்து நாங்க சப்ளை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நேற்று ஒரு மிரட்டல் விட்டுருக்கிறார். சோ அப்ப ஏதோ ஒரு வகையில ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்குமான மோதல் வந்து ரொம்ப வேகமா வளர்ந்துகிட்டே இருக்கு. இதுல இந்தியா நேரடியாக அதனுடைய ஏற்றுமதியில் பாதிக்கப்பட போகுது அப்படிங்கறதான் வெளிப்படையாக உண்மையா இருக்கு. இந்த பிரச்சனைகள், இந்த ஐநூறு பர்சன்டேஜ் வரியா இருக்கட்டும், இல்ல ஐம்பது நாட்கள் கெடு கொடுத்ததா இருக்கட்டும், இது எல்லாம் ஏன் ரொம்ப அதிகமா வேகமா எஸ்கலேட் ஆகுது அப்படின்னா, குறிப்பாக கடந்த வாரம் நடந்த பிரிக்ஸ் மாநாடு, அதாவது பிரேசில்ல பிரிக்ஸ் மாநாடு நடந்துச்சு, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். பிரிக்ஸ் அப்படிங்கிறது Brazil, Russia, India, China, South Africa இந்த நாடுகளுடைய கூட்டமைப்பு. அதாவது வளரும் பொருளாதாரத்தின் ஐந்து நாடுகளுடைய கூட்டமைப்பாக இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா இன்னைக்கு எக்கச்சக்கமான நாடுகள் வந்து அதுக்குள்ள வந்து உட்கார்ந்துட்டாங்க. கிட்டத்தட்ட முப்பது நாற்பது நாடுகள் வந்து பிரிக்ஸ் கூட்டமைப்புக்குள்ள வந்துட்டாங்க. பிரிக்ஸ் கூட்டமைப்பினுடைய மிக முக்கியமான சக்தி என்ன அப்படின்னா அது ஆசிய நாடுகளை கொண்டது. அதாவது அதனுடைய மிகப்பெரிய பலமாக சைனாவும் ரஷ்யாவும் இந்தியாவும் இருக்கிறாங்க. மிகப்பெரிய பொருளாதாரங்கள் இவங்கள். இந்த பொருளாதாரம் இந்த நாடுகளுக்கு இடையில் நடக்கக்கூடிய சர்வதேச வர்த்தகம் எல்லாமே டாலர்ல நடக்குது. இது டாலருக்கு பதிலாக பிரிக்ஸ் நாடுகள் தனியாக ஒரு கரன்சியை உருவாக்கி இந்த ஏற்றுமதி இறக்குமதிக்கு பயன்படுத்தினா சரியா வரும் அப்படிங்கிற முடிவை பிரிக்ஸ் பல காலமாக வந்து உரையாடி கொண்டே இருக்கிறார்கள். அதுக்கான ஒரு முடிவை சைனாவும் ரஷ்யாவும் எடுக்க போறதாக செய்தி வந்த உடனே அமெரிக்காவுக்கு பதட்டம் ஆயிருச்சு. ஏன் பதட்டமாகுது அப்படின்னா, டாலர் தான் மாஸ்டர், டாலர் தான் கிங் அப்படின்னு சொல்லி ட்ரம்பே பேசுறாரு. டாலரை தவிர்த்துட்டு நீங்க வேற கரன்சி உங்களுக்கு உருவாக்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அந்த நாடுகள் மீது நாங்க நேரடியா வந்து பொருளாதார தடை போடுவோம், it is a வார் அப்படிங்கிறாரு. சோ அப்போ அமெரிக்கா டாலர் இதுதான் உலகத்தை ஆதிக்கம் செய்யணும், அதுல இருந்து ஆல்டர்னேட் கரன்சிக்கு நீங்க போனாலே நாங்க உங்களை எதிரியா தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய எஸ்கலேஷன் அவர் உருவாக்குறாரு. அதுக்கு பிறகு வெளிப்படையாக என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த பிரிக்ஸ் நாடுகளோட யாரெல்லாம் சேர்றாங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நாங்க பத்து சதவீதம் இமீடியட்டா வரி போடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஏற்கனவே ஏப்ரல் மாசமே வந்து இவர் ஒரு ரெசிப்ரோக்கல் டேரிஃபை கொண்டு வந்தார். அந்த ரெசிப்ரோக்கல் டேரிஃபின் அடிப்படையில இந்தியாவுக்கு இருபத்தி ஆறு சதவீதம் வரி போட்டாரு. எல்லா நாடுகளுக்குமே வந்து வரி போட்டாங்க. அந்த ரெசிப்ரோக்கல் டேரிஃப் நான் கொண்டு வர போறேன். ரெசிப்ரோக்கல் டேரிஃப்னா ஒண்ணுமே கிடையாது. அமெரிக்காவிலிருந்து எந்தெந்த நாடு எவ்வளவு பொருளை வந்து இறக்குமதி பண்றாங்களோ அப்படி இறக்குமதி பண்றதுக்கு அந்தந்த நாடுகள் என்னென்ன வரி போடுறாங்களோ அதுக்கு இணையான வரியை அந்த நாடுகள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்றாங்க இல்லையா, அந்த பொருளுக்கு நாங்க வரி போடுவோம். நீங்க எந்த அளவுக்கு எங்க பொருளுக்கு வரி போடுறீங்களோ அதே அளவுக்கு உங்களுக்கு ஈக்குவலா நாங்க வரி போடுவோம் அப்படிங்கறதான் ரெசிப்ரோக்கல் டேரிஃப். இது வந்து ஒரு முறையான பொருளாதார கொள்கையே கிடையாது. ஏன் அப்படின்னா வளரும் நாடுகள் வேற, வளர்ந்த நாடுகள் வேற, இன்னும் வளர்ந்துகிட்டு இருக்கக்கூடிய அதாவது அண்டர் டெவலப்பிங் கண்ட்ரிஸ் அப்படிங்கிற நாடுகள் வேற. எல்லா நாடுகளுக்கும் ஒரே மாதிரியான வரி கொள்கை இன்டர்நேஷனல் ட்ரேட்ல அப்படிங்கிறது வந்து ஒரு காலத்திலயுமே வந்து விவாதிக்கப்பட்ட விஷயம் கிடையாது. அதே மாதிரி ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு பொருளை வந்து ஏற்றுமதி பண்ணுவாங்க. இப்ப இந்தியாவில இருந்து பாத்தீங்க அப்படின்னா ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரி நம்ம வந்து ஏற்றுமதி பண்றோம் அப்படின்னம்னா, அங்கிருந்து ஒரு சாஃப்ட்வேர் நம்ம இறக்குமதி பண்றோம் அப்படின்னம்னா ரெண்டுக்கும் ஒரே மாதிரியான பரஸ்பர வரி அப்படிங்கிறது நியாயமே கிடையாத ஒரு விஷயம். ஆனா அமெரிக்கா வந்து நான் வந்து இதை கொண்டு வருவேன், உள்நாட்டிலுடைய உற்பத்தியில நிறைய மோசமான பாதிப்புகள் இருக்கிறதுனால எங்க நாட்டினுடைய பொருளாதாரத்தை நான் சரி செய்யறதுக்காக இது மாதிரிலாம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அவர் தொடர்ச்சியாக மிரட்டினாரு. அந்த வரியை போடுறதுக்கு ஒரு தொண்ணூறு நாள் டைம் கொடுத்தாரு. அந்த தொண்ணூறு நாள் கடந்த ஜூலை ஒன்பதாம் தேதியோட முடிஞ்சிருச்சு. சோ இப்ப என்ன பண்றாரு அப்படின்னா ரெண்டு கட்டமாக பல நாடுகளுக்கு தொடர்ச்சியாக கடிதங்கள் அனுப்பிச்சுக்கிட்டே இருக்காரு. இந்தந்த நாடுகளுக்கெல்லாம் இவ்வளவு வரி போட போறோம், இந்தந்த நாடுகளுக்கெல்லாம் இவ்வளவு வரி அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியான கடிதங்கள் அவர் அனுப்பிச்சிருக்காரு. இது வரைக்கும் ரெண்டு கடிதம் வந்து அமெரிக்கா அனுப்பிச்சிருக்காங்க. ஜூலை எட்டாம் தேதி அனுப்பிச்ச கடிதத்துல பாத்தீங்க அப்படின்னா பதினாலு நாடுகளுக்கான வரி அவங்க பிக்ஸ் பண்ணிருக்காங்க. ஜப்பானுக்கு இருபத்தஞ்சு சதவீதம், அது மட்டும் இல்லாம சவுத் கொரியாவுக்கும் இருபத்தஞ்சு சதவீதம், துனிசியா, மலேசியா, கஜகஸ்தான் இவங்களுக்கு எல்லாத்துக்கும் இருபத்தஞ்சு சதவீதம், South Africa, Bosnia, Herzegovina, Indonesia இவங்களுக்கு எல்லாத்துக்கும் முப்பதுல இருந்து முப்பத்தி ரெண்டு சதவீதம். அது மட்டும் இல்லாம பங்களாதேஷ், செர்பியாவுக்கு முப்பத்தஞ்சு, தாய்லாந்து, கம்போடியாவுக்கு முப்பத்தி ஆறு, மியான்மார், லாவோஸுக்கு நாற்பது பர்சன்டேஜ். அதே மாதிரி ஜூலை பத்தாம் தேதி ட்ரம்ப் வந்து சில நாடுகளுக்கு கடிதம் அனுப்பிச்சிருக்கிறார். பிலிப்பைன்ஸுக்கு இருபது சதவீதம், புரூனைக்கு இருபத்தஞ்சு, அல்ஜீரியா, லிபியா, ஈராக், ஸ்ரீலங்காவுக்கு முப்பது சதவீதம், அது மட்டும் இல்லாம பிரேசிலுக்கு ஐம்பது சதவீதம். சோ இந்த ரெண்டு கடிதங்களுமே வந்து என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா, இந்தந்த நாடுகளுக்கெல்லாம் நாங்க இவ்வளவு வரி போட போறோம் அப்படின்னு இருக்காரு. இந்த நாடுகள் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவினுடைய பிரிக்ஸ் கூட்டமைப்பில் சேருவதற்கும் சேர்ந்த நாடுகளுமாக இருக்காங்க. இதுல அடிஷனலா ஈரான் சேர்ந்திருக்காங்க பிரிக்ஸ் நாடுகளோட. அப்ப பிரிக்ஸ் நாடுகளுடைய கூட்டமைப்பு தன்னுடைய வர்த்தகத்துக்கு தனியான கரன்சியை உருவாக்குறது இந்த அமெரிக்க அரசாங்கத்துக்கும் அமெரிக்காவினுடைய ஆளும் வர்க்கத்துக்கும் ஏகாதிபத்தியத்துக்கும் பிடிக்கவில்லை. அவங்க தான் உலக பொருளாதாரத்தை கட்டுப்படுத்தணும், எங்க டாலர் தான் கிங்கு, நாங்க தான் உலக பொருளாதாரத்தை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு உறுதியா இருக்கும்போது ரஷ்யா, சீனா, இந்தியா மாதிரியான நாடுகள் ஒன்றிணைந்து ஒரு பிரிக் கரன்சியை உருவாக்குறத மிகப்பெரிய தடையா அவங்க பாக்குறாங்க. இதனாலதான் இந்தியாவுக்கு வரி போட போறோம் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. அதாவது இந்தியாவுக்கு மட்டும் கிடையாது, யார் யாரெல்லாம் ரஷ்யா கிட்ட இருந்து இந்த பொருளை வாங்குறீங்களோ, பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸை வாங்குறீங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து நான் வரி போடுறேங்கிறாங்க. அதுல மிக மோசமாக பாதிக்கப்பட போற ரெண்டு நாடு, ஒன்னு சைனா, இன்னொன்னு இந்தியா. ஏன்னா அந்த ரெண்டு நாடு தான் ரஷ்யா கிட்ட இருந்து அதிகமான மூலப்பொருட்களை வந்து வாங்கிட்டு இருக்காங்க. சோ அப்போ இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக எடுத்து வச்சு பார்க்கும்போது ரஷ்யாவையும் சீனாவையும் நேரடியாக கவுண்டர் பண்றதுக்காக இந்த வரி திட்டத்தை வந்து ட்ரம்ப் அரசாங்கம் வந்து கொண்டு வர்றாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஆபத்து. ஒட்டுமொத்த உலகமும் அமெரிக்காவினுடைய கட்டுப்பாட்டிலும் டாலரினுடைய கட்டுப்பாட்டில் மட்டும்தான் இருக்க வேண்டும் அப்படிங்கிற சர்வாதிகாரத்தனம் அப்படிங்கிறது அழித்தொழிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா அந்த பிரிக்ஸ் நாடுகளுடைய கூட்டமைப்பு அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. உலகத்தில் இருக்கக்கூடிய மொத்த மக்கள் தொகையில் நாற்பத்தஞ்சு சதவீதம் இந்த பிரிக்ஸ் நாடுகள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம உலகத்தினுடைய மொத்த ஓராண்டு உற்பத்தி இருக்கு இல்லையா, ஜிடிபி, அதுல முப்பத்தஞ்சு சதவீதம் இந்த பிரிக்ஸ் நாடுகளுடைய உற்பத்தியாக இருக்கிறது. அப்போ உலகம் முழுக்க ஆசியாவுல இவ்வளோ பெரிய உற்பத்தி சக்தியா விளங்கக்கூடிய சைனா ரஷ்யா கூட்டமைப்புக்கு எதிராக வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எல்லாம் ஒன்னா திரண்டு இருக்கிறது அப்படிங்கிறது நியாயமே கிடையாது. மிகப்பெரிய ஆபத்தான சூழலுக்கும் இந்திய பொருளாதாரத்தை தள்ளுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. இது எல்லாத்தையும் உணர்ந்ததுனாலதான் பாத்தீங்க அப்படின்னா மோடி அரசாங்கம் ரெண்டு கட்ட பேச்சுவார்த்தையை வந்து தொடர்ச்சியா நடத்தினாங்க. ஒரு கட்ட பேச்சுவார்த்தை வந்து மிகப்பெரிய தோல்வியில் அடைஞ்சிருச்சு. கடந்த ஜூலை முதல் வாரத்தில் அமெரிக்காவில் நடந்த அந்த முக்கியமான பேச்சுவார்த்தை ஒரு தோல்வி அடைஞ்சதுனால இரண்டாவது கட்டமாக இன்னொரு குழுவை அமெரிக்காவுக்கு வந்து அனுப்புறாங்க. அது மட்டும் இல்லாம விர்ச்சுவலா உட்கார்ந்து அமெரிக்காவோட மிக முக்கியமான டிஸ்கஷன்ஸ் இருக்காங்க. குறிப்பா அமெரிக்கா எந்த நாடு என்று பொருட்படுத்தாம சில ப்ராடக்ட்ஸ், குறிப்பா வந்து ஸ்டீலா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம பார்மசிட்டிக்கலா இருக்கட்டும், இது மாதிரியான பொருள்களுக்கு வந்து தன்னிச்சையாக வரி போடக்கூடிய இடத்துக்கு வந்து நகர்ந்திருக்கிறாங்க. அதனால ஒரு நீண்ட நெடிய பேச்சுவார்த்தை வந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்தியா பிரிக்ஸ் நாடுகள் ஒரு முக்கியமான நாடாக இருக்கும் பட்சத்திலும் இந்தியாவுக்கு இது வரைக்கும் அமெரிக்கா எந்த கடிதமே அனுப்பல, மற்ற நாடுகளுக்கு அனுப்பிச்ச மாதிரி. சோ ஒரு பெரிய டிஸ்கஷன் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அந்த டிஸ்கஷன் எல்லாமே வெகு விரைவில் ஒரு முடிவுக்கு வரும். கண்டிப்பாக இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில இந்த டாலரை மையமாக வச்சு, குறிப்பாக ஏற்றுமதி இறக்குமதி இந்த ரெசிப்ரோக்கல் வரியை மையமாக வச்சு மிகப்பெரிய முரண்பாடுகள் துவங்கி இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த முரண்பாடுகள் எதை நோக்கி நகர்கிறது என்று.